ஒரே வீட்டு மருமகங்களான மாதவி ஹரிதா ஒரு கோயிலுகிட்ட மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு, அக்கா இப்ப சொல்லுக்கா, என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த பேசணும்னு சொன்னீங்க. ஹரிதா, நம்ம மாமியார் உயிரோட தான் இருக்காங்க. அந்த விஷயம் உனக்கு தெரியுமா? அக்கா என்னக்கா சொல்ற, நம்ம அத்தை உயிரோட இருக்காங்களா? நம்ம அத்தை சீதாப்பட்டினம் அப்படிங்கிற கிராமத்துல குடிசை வீட்டுல இருக்காங்க. அது மட்டுமா, அத்தை பேரு ராதம்மா. மாமியார் இருக்காங்கன்னு நீ எப்படிக்கா அவ்வளவு நம்பிக்கையா சொல்ற? ஹரிதா, உங்க மாமா மாசத்துல ஒரு தடவை வெளியூர் போறேன்னு போறாருல, அந்த விஷயம் உனக்கு கூட நல்லா தெரியும் தானே? அக்கா, என் வீட்டுக்காரரும் மாசத்துல ஒரு தடவை ஏதோ ஆபீஸ் வேலைன்னு வெளியூர் போறாருக்கா. ஓ, இப்படிதான் போய் அவங்க அம்மாவை பாத்துட்டு வராங்களா? அப்போ உங்களுக்கு தெரியாம மாமா, எனக்கு தெரியாம என் புருஷன் போறாங்க. நம்மளுக்கு தெரியாம போய் அவங்க அம்மாவை பாத்துட்டு வராங்கன்னு சொல்லு. ஆமா தங்கச்சி, இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? உண்மையிலே போய் பாத்துட்டு வராங்க தானே? ஆமாக்கா, மாமா மேல உனக்கு சந்தேகம் எப்படி வந்துச்சு, எதனால வந்துச்சு? நான் ஒரு நாள் துணி துவச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ உங்க மாமா ஜோப்ல பஸ் டிக்கெட் இருந்தது. எடுத்து பார்த்தேன், பின்னாடி சேஞ்சுன்னு போட்டிருந்தது. அது ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு ஆயிருந்தா போனா போகுதுன்னு விட்டுருப்பேன். ஆனா ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபாடி, ஐநூறு ரூபா சும்மா போக நான் விட்டுருவேனா? அதுக்குதான் டிப்போக்கு போய் விசாரிச்சேன். அப்பதான் எனக்கும் தெரிஞ்சது உங்க மாமா சீதாப்பட்டினம் போயிருந்தாருன்னு. சரி, சீதாப்பட்டினத்துக்கு உங்க மாமா எதுக்கு போறாருன்னு ஒரு நாள் அவர் பின்னாடியே போனேன். பார்த்தா அவரு சீதாப்பட்டினத்துல இருக்கிற அவங்க அம்மாவை தான் பார்க்க போயிருக்காரு. அப்பதான் தெரிஞ்சாக்கா உங்களுக்கு இந்த விஷயம். அப்பதாண்டி எனக்கு இந்த அண்ணன் தம்பி மேல கோவம் வந்துச்சு. உயிரோட இருக்கிற அம்மாவை எதனால செத்து போயிட்டாங்கன்னு நம்ம கிட்ட உண்மையை சொல்லி மறைக்கணும்? அக்கா, நீ வயசுல பெரியவ, அதுலயும் நல்லா புத்திசாலி. உனக்கே விஷயம் என்னன்னு புரியாதப்போ நான் வயசுல சின்னவ, அதுலயும் நான் சரியான மக்கு. என்கிட்ட கேட்டா எனக்கு மட்டும் எப்படிக்கா தெரியும்? வாக்கா போய் கேக்கலாம். இங்க பாரு, இப்ப நம்ம அவங்க கிட்ட எந்த விஷயத்தையும் கேக்குறது வேண்டாம். முதல்ல நம்மளே கிராமத்துல இருக்கிற மாமியார போய் பார்க்கலாம். ரெண்டு நாள் நம்ம வீட்லயே இருக்கிறது வேண்டாம். பொண்டாட்டிங்க இல்ல அம்மாவை பார்க்க போலான்னு வருவாங்க. அப்போ நம்ம அங்க இருப்போம்ல, நம்ம கிட்ட கையும் காலுமா மாட்டிக்குவாங்க. சரிக்கா, நல்ல ஐடியாவா சொன்ன. நீ என்ன சொல்றியோ அப்படி. சரிடி தங்கச்சி, எதுக்காக இன்னும் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணோம்? கொஞ்சம் துணி எடுத்துக்கிட்டு வா, கிளம்பலாம். சரி அக்கா, நான் வீட்டுக்கு போய் கொஞ்சம் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறேன். அதே மாதிரி நீயும் போய் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கா. சரிடி, அப்ப நான் போய் ரெடியாகி வந்துடுறேன். சரிக்கா, நானும் போய் ரெடியாகி நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க அங்கிருந்து பிரிஞ்சு போனாங்க. இப்படி கொஞ்ச நேரமாச்சு. இந்த பக்கம் ஹோட்டல்ல அண்ணன் தம்பிங்களான சுதாகர், சம்பத் ரெண்டு பேரும் டீ கடையில நின்னு டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா, நம்ம பொண்டாட்டிங்களுக்கு அம்மா உயிரோட இருக்கிற விஷயம் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பா தெரியும்ல.
எப்படிரா தெரியும்? ஒன்னு நீ சொல்லணும், இல்ல நான் சொல்லணும். நீ ஏதாவது விஷயத்த சொன்னியா? நம்ம விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு தானே மறைச்சு வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? அண்ணா, நான் சொல்றது கேளுங்க. முந்தா நேத்து தான் உங்க மச்சினிச்சி என்ன ரொம்ப மிரட்டி கேக்குறா. என்னங்க உங்க ஆபீஸ்ல வேற ஆளே இல்லையா, உங்களை மட்டும் அடிக்கடிக்கு எதுக்காக வெளியூர் அனுப்புறாங்க அப்படின்னு. அப்படியா, நீ என்னடா சொன்ன? நான் மட்டும்தான் ஆபீஸ்ல ஒழுங்கா வேலை செய்யறது, அதனாலதான் என்ன அனுப்புறாங்கன்னு பொய் சொன்னேன். இருந்தாலும் அவ என்ன நம்பலன்னா இந்த தடவை எப்படியாவது நம்ம கண்டிப்பா மாட்டிக்குவோன்னு நினைக்கிறேன். நீ ஒரு விஷயத்த மறந்துட்டியா? நம்ம சின்னவங்களா இருக்கும்போது நம்ம அப்பா இறந்துட்டாங்க, அம்மா செத்துட்டாங்கன்னு சொன்னா மட்டும்தானே நம்மளுக்கும் கல்யாணம் ஆகும்னு நினைச்சோம். இப்போ நம்ம போய் அம்மா உயிரோட இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? அப்போ சம்பத் எதுவுமே பேசாம டீய குடிச்சுக்கிட்டு இருந்தான். நம்ம கொஞ்ச நாள் போய் நம்ம அம்மாவை பாக்குறதே வேண்டாம், அப்பவும் அவங்களுக்கு எந்த சந்தேகமும் வராது. என்ன சொல்ற? அண்ணன், நீ பெரியவன், புத்திசாலி, நீ என்ன சொல்றியோ அப்படி அண்ணன். இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் டீய குடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சுதாகர் வீட்டுக்கு வந்தான். வீடு பூட்டு போட்டிருந்தது. அத பார்த்து உடனே மாதவிக்கு ஃபோன் பண்ணா. மாதவியும் ஹரிதா கிராமத்துல அவளோட மாமியார் கூட உக்காந்துகிட்டு வெளிய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்க சில்லுன்னு வர காத்துல மாமியார்கிட்ட உக்காந்துகிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாதவிக்கு ஃபோன் வந்தது. தங்கச்சி, உங்க மாமா ஃபோன் பண்றாரு, என்ன விஷயம்னு கேட்டுட்டு வரேன், நீங்க பேசிக்கிட்டு இருங்க அப்படின்னு போன் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்தா. சொல்லுங்க. எங்க இருக்க? வீடு பூட்டு போட்டிருக்கு. நான் என் சொந்தக்கார வீட்டுக்கு வந்திருக்கேன். சாவி எங்க? சாவி அங்கேயே வெளியே வச்சிருக்கேங்க அப்படின்னு விஷயத்த சொன்னா. சம்பத் கூட வந்து பார்த்தா வீடு பூட்டு போட்டிருந்தது. உடனே ஹரிதாவுக்கு போன் பண்ணா. ஹரிதா கூட இதே விஷயத்த தான் சொன்னா. இப்படி ரெண்டு மருமகங்களும் தன்னோட மாமியார வீட்டு வாசப்படியில உட்கார வச்சுக்கிட்டு பெரியவ சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா, சின்னவ மாமியாருக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைய வாரி விட்டுக்கிட்டு இருந்தா. மாமியார் சும்மா உக்காந்துருந்தாங்க. இங்க பாருங்கம்மா மருமகங்களே. சொல்லுங்க அத்த. நீங்க ரெண்டு பேரும் இப்படியே எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அத்த, நாங்க இருப்போம் அத்த. சமையல் எல்லாம் செஞ்சியாச்சு, வாங்க வந்து உக்காருங்க சாப்பிடலாம். இங்க பாருமா, சின்னவ தலைக்கு எண்ணெய் வச்சிருக்கா, நான் போய் குளிச்சுட்டு வந்து சாமிக்கு விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுறேன். அதுக்கு பெரிய மருமக சரின்னு சொன்னா. இப்படி எல்லாருமே உக்காந்து சந்தோஷமா சமையல் செஞ்சுக்கிட்டு வெளிய காத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரெண்டு நாள் ஆச்சு. அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் அம்மாவை பாக்குறதுக்காக கிராமத்துக்கு வந்தானுங்க. தன்னோட பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் மாமியார உட்கார வச்சு அவங்களுக்கு சேவ் பண்றது பார்த்து ஆச்சரியப்பட்டு, மாதவி சொந்தக்கார வீட்டுக்கு போறேன்னு சொன்ன? ஆமாங்க, இப்ப கூட அதே தான் சொல்றேன். சொந்தக்காரங்க கூட தானே இருக்கோம். இவங்க பேரு ராதாம்மா. எனக்கு அத்தை முறை வேணும், என்னோட மாமியாரு. ஆமா, நீங்க எதுக்கு வந்தீங்க? அண்ணே, நம்ம இந்த அக்கா தங்கச்சிங்க கிட்ட சரியா மாட்டிக்கிட்டோங்க அண்ணே.
சுதாகர் எதுவுமே பேசல. மாதவிக்கு கோவம் வந்து கோவமா, சொல்லுங்க, எங்க அத்தை உயிரோட இருக்கும்போதே மாமியார் இறந்துட்டாங்கன்னு எதுக்காகங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பொய் சொன்னீங்க? சொல்லுங்க, எதுக்காகங்க மாமியார் இருக்கும்போதே இல்லைன்னு பொய் சொன்னீங்க? மாதவி, ஹரிதா, நாங்க சொல்றத நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கேளுங்க. சொல்லுங்க, அது என்ன விஷயம்னு எங்களுக்கும் தெரியட்டும். விஷயம் என்னன்னு சொல்லுங்க. அண்ணி, நீங்க அண்ணனை காதலிச்சிங்க, அதே மாதிரி நான் உங்க தங்கச்சிய காதலிச்சேன். நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னா அஞ்சு கண்டிஷன் போட்டீங்க. அப்போ மாதவி ஹரிதா ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் அஞ்சு கண்டிஷனை போட்டீங்க. அதுல முதல் கண்டிஷன், நீங்க கல்யாணம் ஆகுற பையனுக்கு அப்பா அம்மா இருக்க கூடாதுன்னு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே கூட்டு குடும்பமா ஒரே வீட்ல இருக்க கூடாது, எல்லாரும் தனித்தனியா வீட்ல தான் இருக்கணும். அண்ணன் தம்பிங்களா இருந்தா கூட வாரத்துல ஒரு நாள் தான் பாத்துக்கணும். அப்படி எங்க கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணலன்னா நீங்க எங்களுக்கு மோசம் பண்ணிட்டீங்கன்னு ஊரை கூட்டி எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோன்னு. இதே விஷயத்த பத்தி என்னோட பசங்க என்கிட்ட சொன்னாங்க. நான் தான் அவங்களுக்கு சொன்னேன், அம்மா உயிரோட இருக்கிறேன் அப்படின்னு உண்மையை சொன்னீங்கன்னா கல்யாணம் ஆவாது, செத்து போயிட்டேன்னு சொல்லுங்கன்னு. நீங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கன்னு. இப்பத்து காலத்து பொண்ணுங்க எதுக்காக தான் இந்த மாதிரி மாமியார் மாமனார் வேண்டான்னு சொல்றாளுங்களோ அப்படின்னு அழுந்துகிட்டே அவங்க அம்மா சொல்லும்போது சுதாகர், சம்பத் ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டாங்க. இங்க பாருங்கம்மா, எதுக்காக இப்படி பண்றீங்க? புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்ல. ஆனா மாமியார் மாமனார் இருக்கக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறீங்க? அவங்க உங்க கூட இருந்தா அவங்க உங்களுக்கு என்ன கெடுதல் தான் பண்றாங்க? ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த வீட்ல மாமியார் மாமனார் குழந்தை குட்டிங்கன்னு சந்தோஷமா குழந்தைங்க கத்துற சவுண்டு விளையாடுற சவுண்ட கேட்டுக்கிட்டு ஆனந்தமா இருக்கணும். அத்தை, எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை. மாதவி, ஹரிதா, உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேக்குறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. சொல்லுங்க அத்தை. ஆமா, கல்யாணம் ஆகும்போது மாமியார் மாமனார் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, ஆனா உங்க அப்பா அம்மா மட்டும் உங்க வீட்டுக்கு வரலான்னு நீங்க நினைக்கலாமா? உங்களுக்கு உங்க அப்பா அம்மா சந்தோஷமா இருக்கணும். உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வரும்போது ஆம்பளைங்க வீட்டுல எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்து உங்களுக்கு உதவி செய்யணும். ஆனா மாமியார் மாமனார் மட்டும் வீட்டுக்கு வரக்கூடாது. உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்து அவங்க என்ன கேக்குறாங்களோ அது எல்லாமே நீங்க சமைச்சு கொடுப்பீங்க. என் பசங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து போடணும். மாமியார் மாமனாரை மட்டும் அனாதை மாதிரி சாப்பாட்டுக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு ரோட்டோரத்துல இருக்கணும், இல்லைன்னா அனாதை ஆசிரமத்துல இருக்கணும். உங்க அப்பா அம்மா பண்ணிருக்கிற புண்ணியம் நல்ல புண்ணியம், நாங்க மட்டும் பாவம் பண்ணவங்களா? சொல்லுங்கம்மா. அம்மா நான் உயிரோட இருக்கும்போதே என் பசங்க வாயால அம்மா செத்துட்டான்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்களே. அந்த வார்த்தை கேட்டு சுதாகர் கண்ணீர் விட்டான். அத்தை, எங்களை மன்னிச்சிடுங்க. நீங்க உயிரோட இருக்கும்போதே உங்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு நானும் என் அக்காவும் நினைச்சுக்கிட்டு தான் இவ்வளோ தூரம் இங்க வந்து உங்களை பாத்துக்கிட்டோம். பரவாயில்லங்கம்மா, என்னை பத்தி யோசிக்காதீங்க. நீங்க போய் சந்தோஷமா வாழுங்க. அப்போ மருமகங்க மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்டு அன்னையில இருந்து எல்லாருமே ஒரே வீட்டுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் உக்காந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
இவங்க பேரு பாக்யம். இவங்க பாக்குறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் இவங்க வாய் மட்டும் அனகோண்டா மாதிரி. இவங்களோட வாய்க்கு பயப்படுறவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான். ஒருத்தர் வந்து இவங்களோட புருஷன் ரத்னையா, இன்னொன்னு மருமக பல்லவி. ரத்னையா பொண்டாட்டிய கண்ணுல எப்பவுமே சிக்காம தப்பிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா மருமக மட்டும் எப்பவுமே மாமியார்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பா. இப்படி பாக்யம் கூட எப்பவுமே மருமகளை திட்டிக்கிட்டே இருப்பா. என்னடி மருமகளே, உன்னோட பாலா போன மூஞ்சிய ஏன் என்கிட்ட கொண்டு வந்து காட்டிக்கிட்டு இருக்க? வெளிய போய் பூச்செடி வாடி போயிருக்கு, முதல்ல போய் தண்ணி ஊத்து. அத்தை, தண்ணி ஊத்தி ரெண்டு மணி நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ள மறுபடியும் ஊத்துனா செடி செத்துரும் அத்தை அப்படின்னு சொன்ன உடனே நக்கலா அத்தை இப்படி சொன்னாங்க. அப்படியாம்மா மருமகளே, ஐயோ எனக்கு தெரியாம போச்சே. ஆமா, காலையில எந்திரிச்சதுல இருந்து நீ எவ்வளவு தடவை தண்ணி குடிச்ச? ஆ அத்தை, ரெண்டு தடவை அத்தை. ஆமாண்டி, நீ மட்டும் ரெண்டு தடவை தண்ணி குடிப்ப, ஆனா செடிங்க மட்டும் தண்ணிய ஊத்தாம செத்து போணுமா? போடி இங்கிருந்து, முதல்ல போய் கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து பூச்செடிக்கெல்லாம் ஊத்து. செடி நல்ல பச்சை பசேல்னு தானே இருக்கு, எதுக்காக தண்ணி ஊத்தணும்னு ஊத்தாம இருந்த? தெரியும் அத்தை. கோழி பஜார்ல முட்டை போட்ட மாதிரி என் முன்னாடி நின்னுக்கிட்டு பயம் இருக்கிற மாதிரி நாடகம் ஆடாத. போடி, போய் முதல்ல வேலை செய். வேலை எங்கேயாவது செய்யல பசின்னு வந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் என் கையாலேயே உன்னை அடிச்சு சாவடிச்சிருவேன். இப்படி பாக்யம் சொன்ன உடனே பல்லவி வெளிய கிணறுகிட்ட வந்தா. ரெண்டு மூணு பக்கெட்டு தண்ணிய மொண்டு ஊத்திக்கிட்டு இருக்கும்போது கயிறு கும்பு புடிச்சதுனால பக்கெட்டு கட்டாயி கிணத்துக்குள்ளேயே நிதானமா விழுந்து போச்சு. அந்த சத்தம் கேட்ட உடனே பாக்யா அங்க வந்தா. என்னடி என்னடி பண்ணி தொலைச்ச, என்னடி சத்தம் அது அப்படின்னு மாமியார் கேட்ட உடனே பல்லவி கொஞ்சம் பயந்துகிட்டே, ஆ ஆ அத்தை, நான் ஒண்ணுமே பண்ணல அத்தை, அது அது வந்து என் கை தவறி பக்கெட்டு தண்ணிக்குள்ள விழுந்து போச்சு, எனக்கு ஒன்னும் தெரியாது, என்ன விட்டுருங்க அத்தை. அப்படி சொன்ன உடனே பாக்யத்துக்கு கோவம் வந்து, கோவமா, நீ வேணும் வேணும்னு தானே பக்கெட்டை தண்ணிக்குள்ள போட்ட? ஐயோ அத்தை, இல்ல அத்தை, நான் எதுக்காக அப்படி பண்ண போறேன்? நான் உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன் அத்தை, அந்த பக்கெட்டுக்கு கட்டின கயிறு சரியில்லை, புதுசா ஒரு கயிறை வாங்கி கொடுங்கன்னு. ஆனா நீங்க தான் வாங்கி கொடுக்கல. அப்படி இல்ல மருமகளே, இந்த பக்கெட்டு இருந்தாதானே அத்தை அடிக்கடிக்கு என்கிட்ட செடிக்கு தண்ணி ஊத்த சொல்லுவாங்க, அடிக்கடிக்கு துணி துவைக்க தண்ணி கொண்டு வந்து ஊத்துன்னு சொல்லுவாங்க, வாசலுக்கு தண்ணி ஊத்துன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீ ஏன் பிளான் போட்டு பக்கெட்டை தூக்கி தண்ணிக்குள்ள போட்டுட்டியா? எங்க பக்கெட்டு தண்ணிக்குள்ள விழுந்துரும் அப்படின்னு நீ ஏன் மெதுவா கயிறை கழட்டி பக்கெட்டை தண்ணிக்குள்ள போட்டுட்ட.
ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. கண்டிப்பா எனக்கு அந்த மாதிரி யோசனை எல்லாம் வரவே வராது. நிஜமா நான் இந்த தப்ப பண்ணல அத்தை. எப்படி விழுந்துச்சுன்னு தெரியல. மூணு நேரமும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது தானே என் வேலை. அந்த பக்கெட்டு தங்க மாதிரி இருக்கிற பக்கெட்டு, முதல்ல தண்ணிக்குள்ள இறங்கி நீயே எடு. அத்தை, நான் கிணத்துக்குள்ள இறங்க மாட்டேன் அத்தை. எனக்கு நீச்சல் தெரியாது அத்தை. உண்மையிலேயே எனக்கு தெரியாது அத்தை. உன் உடம்பு இரும்பு உடம்புடி, அவ்வளவு சீக்கிரம் உனக்கு ஒண்ணும் ஆவாது. மரியாதையா தண்ணிக்குள்ள இறங்கி அந்த பக்கெட்டை கொண்டு வா. இல்ல நான் உனக்கு சாப்பாடும் போட மாட்டேன், உனக்கு இருக்க இடமும் கொடுக்க மாட்டேன். இல்லனா நானே செவுத்துல போய் முட்டிக்கிட்டு நீதான் எனக்கு செவுத்துல இடிக்க வச்ச, உன்னாலதான் எனக்கு இந்த அடிபட்டது அப்படின்னு பிரசாந்த் கிட்ட சொல்லுவேன். அப்புறம் உன்னை வந்து நவுத்துவான். அப்படி சொல்லி பாக்யா அங்கிருந்து கிளம்பி போன உடனே பல்லவி கவலைப்பட்டுக்கிட்டு இப்படி சொன்னான். கடவுளே, எப்படியாவது நீங்க தான் என்ன காப்பாத்தணும். அம்மா தாயே, உன்னைதான் நம்பி கிணத்துக்குள்ள இறங்குற, நீதாம்மா என்ன காப்பாத்தணும். எனக்கு நீச்சல் தெரியாது, உன்னை நம்பிதான் தண்ணிக்குள்ள குதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க சிரிக்கிற சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு பல்லவி அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா. ஆனா அவ கண்ணுக்கு யாருமே அகப்படல. உடனே அவ தண்ணிக்குள்ள குதிச்சா. அந்த தண்ணிக்குள்ள அழகான காடு இருந்தது. அந்த காட்டுக்குள்ள அழகான பூந்தோட்டம் இருந்தது. அத பார்த்து பல்லவி, வரேவா, இந்த கிணறுக்குள்ள இவ்ளோ அழகான காடு இருக்கா? இந்த காடு பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இப்ப என் பக்கெட் எங்க இருக்குன்னு தேடுறேன். சரி, முதல்ல என் பக்கெட்டை தேடுறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவ முன்னாடி போலான்னு பாக்கும்போது அங்க சிரிக்கிற சத்தம் கேட்டது. யாருமா நீ? எதுக்காக இங்க வந்திருக்க? பல்லவி அந்த மந்திர மரம் பேச்ச கேட்டு ஆச்சரியப்பட்டா. என் பேரு பல்லவி, எங்க அத்தை பேரு பாக்யம். இங்க பாருமா, உன்னோட கதையெல்லாம் வேண்டாம், நீ எப்படி உள்ள வந்த அதை மட்டும் சொல்லு. அதுவா, எங்க அத்தை எனக்கு பூச்செடிக்கு தண்ணி எடுத்து ஊத்த சொல்லிச்சு. அதே மாதிரி நான் ஊத்தலான்னு தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கயிறு கட்டாயி பக்கெட்டு தண்ணிக்குள்ள விழுந்து போச்சு. அத்தை பக்கெட் வேணும்னு சொன்னாங்க, அதனாலதான் எகிரி குதிச்சேன். பார்த்தா இங்க வந்து நின்னு இருக்கேன். நீ இங்க என்னை எவ்வளவுதான் வேண்டுனாலும் உனக்கு இங்க பக்கெட் கிடைக்காது தாயி. இங்க ஒரு வயசான பாட்டி இருக்காங்க, தண்ணிக்குள்ள என்னதான் விழுந்தாலும் அவங்க தான் எடுத்து வச்சுக்குவாங்க. நீ ஒரு தடவை அவங்க கிட்ட போய் பேசி பாருமா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே பல்லவி அங்கிருந்து முன்னாடி போனா. அங்க ஒரு வீடு இருந்துச்சு. தண்ணிக்குள்ள இருக்கிற வீட்டை பார்த்து பல்லவி ஆச்சரியப்பட்டா. அவளை பார்த்த பாட்டி என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. பல்லவி எல்லா விஷயத்தையும் சொன்னா. இங்க பாருமா, உன்னை பார்த்தா நல்ல சமைக்கிற பொண்ணு மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, உன் கையால ஏதாவது சாப்பிட செஞ்சு கொடுமா. என்ன பாட்டி, இந்த தண்ணிக்குள்ள சமையல் கூட செய்யலாமா? அடுப்பு எங்க இருக்கு?
நான் காட்டி கொடுக்கறேம்மா, எனக்கு நல்லபடியா சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சமையல சமைக்க ஆரம்பிச்சாங்க. பல்லவி ரொம்ப நல்லா சமையல் செஞ்சு கொடுத்தா. அந்த பாட்டி சாப்பிட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்போ பாட்டி கிணத்துக்குள்ள விழுந்த பக்கெட்டை காட்டி அங்க இருக்குன்னு சொன்னாங்க. ஆ, இந்த பக்கெட் எங்களுதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த பக்கெட் நிறைய தங்கம் வந்தது. அவ்வளோ தங்கத்தை பார்த்த பல்லவி, அம்மோ, இந்த தங்கம் உனக்குதாம்மா, இந்த தங்கத்தை கொண்டு போய் நீ உன் அத்தைக்கு கொடு. நீ அந்த தங்கத்தை கொண்டு போய் சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிமா அப்படின்னு சொன்ன உடனே பல்லவி தங்கத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா. தங்கம் நிறைஞ்சிருக்கிற பக்கெட்டை கொண்டு வந்து, அத்தை அத்தை கொஞ்சம் வெளியே வாங்கத்த. மருமகளோட சத்தத்தை கேட்டு மாமியார் வெளியே வந்தாங்க. மருமக நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அப்போ பாக்யம் எதுவுமே பேசாம அதிக ஆசைப்பட்டு தண்ணிக்குள்ள இறங்குனா. அவ கூட தண்ணிக்குள்ள இருக்கிற காடுக்கு தான் போய் சேர்ந்தா. யாருமா நீ? எதுக்காக எப்படி இங்க வந்த? ஆ, எனக்கு தங்கம் வேணும், தங்கத்தை தேடிதான் வந்தேன். கொஞ்சம் முன்னாடி போமா, முன்னாடி ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்க தான் உங்களுக்கு தேவையான பொருளுங்கெல்லாம் எடுத்து வச்சு உக்காந்துருப்பாங்க. மந்திர பேச்சு பேசுற வார்த்தையை கேட்டு பாக்யம் முன்னாடி போனா. அங்க ஒரு பாட்டி இருந்தாங்க. இங்க பாருமா, எனக்கு தங்கம் வேணும், இங்கதான் நீங்க என் மருமகளுக்கு தங்கம் கொடுத்தீங்களாமே, எனக்கும் தங்கம் கொடுங்க, அத வாங்கிட்டு போதான் வந்திருக்கேன். அத பார்த்த பாட்டி, ஓஹோ, உனக்கு தங்கம் வேணுமா? அதோ அங்க தெரியுதா அந்த ஐஸ் கியூப், அது மேல போய் நின்னு நாங்க வான்னு சொல்ல வரைக்கும் வராத, அப்பதான் உனக்கு தங்கம் கிடைக்கும். என்னது, நான் போயும் போயும் ஐஸ் கியூப் மேல நிக்கணுமா? இது சரியான வேலை, நான் நிக்க முடியாது, நீயே போ. தங்கம் வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரியே செய்யணும், அப்படி சொல்லல அப்படின்னா நீ எப்படி வந்தியோ அப்படியே திரும்பி போயிடு. நான் சொன்ன மாதிரியே செய்யலன்னா உங்களுக்கு நகை கொடுக்க மாட்டேன். இங்க பாரு, தங்கம் குடுக்கறியா இல்லையா? நீ எங்க இருக்கேன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நீ பேசு. நீ சொன்ன மாதிரி தங்கத்துக்காக நான் செய்யணுமா? உனக்கு தங்கம் வேணும்னா நான் சொன்ன மாதிரி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் ஐஸ் மேல நின்னாங்க. இப்படி பாக்யம் ஐஸ் மேல நின்ன உடனே கருப்பா மாறிட்டாங்க. கருப்பான பாக்யத்தை பார்த்து, ஐயோ என்ன இது, இந்த ஐஸ் கட்டி மேல நின்ன உடனே நான் கருப்பாயிட்டேன், நான் என்ன பண்றது? இங்க பாருமா, தங்கத்து மேல இருக்கிற ஆசையால நீ கிணத்துல எகிரி குச்ச, நீ செஞ்சது தப்பு இல்லையா? அதுக்குதான் உன்னோட நிறம் கருப்பா மாறி இருக்கு. ஆமா, என் கருப்பு நிறம் மாறணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? இருக்கிறதுலயே நீ சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தணும், அப்பதான் உன்னோட நிறம் மாறும். மனுஷங்க இருக்கிறத விட்டுட்டு இல்லாததை நினைச்சு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் இப்படி எல்லாருக்கும் இந்த மாதிரி நிலைமை வருது. நான் எல்லாருக்கிட்டையும் அன்பா நடந்துக்கிறேன்.
நீ செய்யற நல்ல காரியத்துல இருந்து உன்னோட நேரம் மாறிக்கிட்டு இருக்கும். இப்படி பாக்யம் வயசான பாட்டியோட பேச்ச கேட்டு வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் கருப்பா இருக்கிற தன்னோட மாமியார பார்த்து மருமக கவலையே படல. அன்னையில இருந்து பாக்யம் மருமகளோட பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு மகளா மருமகளை பாத்துக்கிட்டா.